இங்கு வருகின்றிருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற பேராதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆவின் வந்து விவசாய பெருங்குடி மக்களின் நலனை மையமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் கடந்த முறை இங்கு ஆய்வுக் கூட்டம் நடத்த வருகின்ற போது இருந்ததை விட சுமார் பதினையாயிரம் லிட்டருக்கு மேல் பால் கொள்முதல் வந்து அதிகரித்திருக்கிறது. அந்த இலக்கை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு பல பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு கடன், வட்டி இல்லா கடனும், கால்நடைகள் வாங்குவதற்கான புதிய கடன் உதவியும் பல்வேறு திட்டங்களின் மூலமாக மானியமும் வழங்கியிருக்கின்றோம். இந்த ஆண்டு அதை அதிகரிக்க திட்டமிட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தேனி மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஐநூறு இளைஞர்கள் மற்றும் விளிம்பு நிலை மக்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வங்கி கடன், மானியம் போன்றவற்றை வழங்கி உரிய ஆலோசனைகளை வழங்கி அவர்களை தொழில் முனைவோராக அந்த மினி டைரி, அந்த சிறிய அளவிலான மாட்டு பண்ணைகள் வைப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள அதற்கான அறிவுரைகள் இன்றைக்கு அரசு அலுவலர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். மொத்தத்தில் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல அளவில் முன்னேறி கொண்டிருக்கிறது தேனி மாவட்டத்தில். ஆனால் இங்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த வாய்ப்புகளை இன்னும் நம்ம வந்து எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாளைய தினம் நான் கொண்டுட்டு பண்ணைகளை கூட பார்க்க இருக்கின்றேன். அதை வைத்து நம்ம எப்படி வருகின்ற காலகட்டங்களில் இதை நம்ம சரி பண்ணலாம்னு பார்க்கணும். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர் வந்து ஆவின்ல உறுப்பினராக, ஏன்னா ஆவின்ல வந்து உறுப்பினராவதன் மூலமாக பாலுக்கு நிரந்தரமான விலை கிடைக்கிறது. இந்த நிரந்தரம் என்கின்றது மற்ற எங்கேயுமே கிடையாது, நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. எந்த சீசன்லையும் ஒரு நிரந்தரமான விலை. அதில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் அறிவித்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை வந்து பெரிய உதவியாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமில்லை, இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த இடத்திலேயே பாலுடைய தரத்தை ஆராய்ச்சி செய்து அந்த ஸ்பாட் டெக்னாலஜி சொல்லுவாங்க, உடனடியாக அந்த விலைக்கான சீட்டை வழங்குகின்ற திட்டம் வந்து தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான்கு ரூபாய் ஐந்து ரூபாய் விலை உயர்வு கிடைக்கிறது. பாலுடைய தரமும் வந்து உயர்ந்திருக்கிறது. எனவே இதெல்லாம் ஒரு முன்னேற்றமாக நான் பார்க்கிறோம்.
இப்போ அவங்க வந்து ஆவின்ல வந்து பால் தரதுனால பல்வேறு கடன் உதவி திட்டங்கள் அவங்க பயன்பெற முடியும். இந்த ஆண்டு எண்பத்தைந்து சதவீத மானியத்தோடு கூடிய காப்பீட்டு திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நான் விவசாய பெருங்குடி மக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அத்தனை விவசாய பெருங்குடி மக்களும் தங்கள் கால்நடைகளை இந்த திட்டத்தில் அவர்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரதம பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களை அவர்கள் அணுகினால் அவர்களுக்கு அதற்கான வசதிகள் செய்து தரப்படும். அது மட்டும் இல்லை, அந்த வட்டி இல்லாத கால்நடை பராமரிப்பு கடன், அதுபோன்ற புதிய கால்நடைகள் வாங்குவதற்கான கடன் போன்ற பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று நான் கூறிக்கொள்ள கடமை.
இப்போ கேரளாவுக்கு பால் ஏற்றுமதி வந்து எந்த அளவுக்கு இருக்கு தேனி மாவட்டம்? அவங்களோட அத்தியாவசிய தேவையில இது ஒரு முக்கியமான பொருளாக இருக்கு. அவங்களுக்கு உற்பத்தி கம்மியாக இருக்கு. இந்த ஏற்றுமதினால நம்மளுக்கு எந்த அளவுல லாபம் கிடைக்குது?
தம்பி, நம்ம பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலேருந்து பல மாநிலங்களுக்கு பால் பல்வேறு வழிகளில் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, தெலுங்கானா. இப்போ நாங்கள் வந்து அதை வந்து ஆவின் மூலமாக அது ஒழுங்குபடுத்த முடியுமா என்ற ஒரு தீவிரமான முயற்சியில் நான் ஈடுபட்டு இருக்கேன். அதில் என்னென்ன, பாலை பொறுத்தவரையில் நம்முடைய மாவட்டத்தில் மாநிலத்தில் வந்து ரெண்டே கால் கோடி லிட்டர் அளவுக்கு பால் உற்பத்தி செய்யப்படுது. இதில் ஒரு நாற்பது சதவீதம் வந்து உள்ளூர் தேவைகளுக்காக போயிடும். அவங்களோட டொமஸ்டிக் யூஸ், அதாவது பால் வளர்க்கக்கூடியவங்களே பால் அவங்க குடிப்பதற்காக உறவினர்கள் அதில் போயிடும். மீதி எஞ்சி இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்தை அதில் ஒரு பெரும்பங்கை ஆவின் கொள்முதல் பண்ணோம். ஆவினுடைய கொள்முதல் இப்போது வந்து ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து லட்சத்திற்கு மேல் முப்பத்தாறு லட்சத்தை தொட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, லோக்கல் சேல்ஸுக்கு இதே மாதிரி ஒரு அளவு நம்ம வாங்கிட்டோம். அது வந்து கூட்டுறவு சங்கங்கள் வாங்கி, இது ஆவினுக்கு வாங்குன்னு சொன்னாங்க, கூட்டுறவு சங்கங்கள் வாங்கி உள்ளூர் தேவைகளுக்கு விற்பனை செய்வாங்க. அது போக மீதி இருக்கக்கூடிய தனியார் பால் நிறுவனங்கள் வாங்கிட்டு, இதில் ஒரு பாதிப்பு என்னன்னா, இப்போ தனியார் பால் நிறுவனங்கள் வாங்குவது விவசாய பெருங்குடி மக்களுக்கு அரசு திட்டமான மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை கிடைக்காமல் ஆகி, அவர் அரசின் பல்வேறு திட்டங்கள்ல அவங்களை சேர்க்க முடியாமல் ஆகி. ஏன்னா மொத்த பாலையும் நாம் வாங்குவதற்கு நம்ம ஆவின் தயாராக இருக்கும். அப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு பால் வழங்குவதற்கும் ஆவின் தயாராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நமக்கு வந்து ஆவினுக்கு தேவையான பால் போக எஞ்சி இருக்கக்கூடிய பாலை நம்ம கொடுப்பதில் தவறு. வெகு விரைவில் இவற்றை நாங்கள் ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு முறையான திட்டத்தை வகுக்க இருக்கின்றோம். அதற்காக நான் களத்தில் போய் கம்ப்ளீட்டாக நானே ஸ்டடி பண்ணிட்டு சீக்கிரத்தில் அதுக்கு நல்ல முடியும். நான் இந்த ஆண்டு
தேனி பாரம்பரியமிக்க அந்த மலை மாடுகள் அது வந்து அழியும் விளிம்புல இருக்கு. மேய்ச்சல் நிலங்கள் தேர்வு செய்வதில் வந்து வனத்துறையில் வந்து நிறைய சிக்கல் இருக்கிறதா சொல்றாங்க.
இப்போ அதை போக்குறதுக்கு நம்ம அரசு சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கிறோம்? ஏன்னா மலை மாடுகளும் மற்ற எல்லாத்தையும் நம்ம ஊக்குவிக்கும் போது இந்த மலை மாடுகளையும் காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு.
இது வந்து இந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டுக்கு இது ஒரு ரீசன் மாதிரி அவங்க சொல்லக்கூடிய பார்க்க முடியும். ஏன்னா பல காட்டு விலங்குகள் வந்து அங்கே வந்து பிரச்சனை வருது, அது இங்கே வந்து இதை வந்து அந்த ஃபாரஸ்ட் விதிகளுக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்ய முடியுமோ அந்த செய்வதற்கு நம்ம தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த மலையோர பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களை சார்ந்தவங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வனத்துறையினரோடு இப்போ நீங்கள் வந்து ஊட்டியில் இந்த பிரச்சனை இருக்கு நாற்பது நாள். அப்போ அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள் வந்து இந்த மாடுகளுடைய எண்ணிக்கை கூட சமயம் இந்த சிறுத்தை, புலி போன்றவற்றுடைய நடமாட்டம் கூட தான் அந்த குற்றச்சாட்டு. ஏன்னா இது காம்ப்ளிகேட், ஒரு டெலிகேட் இஷ்யூ. இது வந்து ஈஸியாக நம்ம கையாள முடியாது. கண்டிப்பாக வனத்துறையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம இதை வந்து பண்ண முடியும். ஆனால் வனத்துறையிலையும் நம்ம வந்து ரொம்ப டைட் பண்ணாமல் விவசாயிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ண நம்ம
சமீப காலமாக தேனியில் இருக்கக்கூடிய ஆவின் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்துட்டு இங்கிருந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு வந்துட்டு பணியமர்த்த போற போன்ற வந்து ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அந்த தகவல் எந்த அளவுக்கு?
இப்போ நாங்கள் நிறைய நிர்வாக ரீதியான ஒரு நல்ல முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து இப்போ முதல் முதலாக ஒரு கேடரை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். நீங்கள் முன்னால் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து பழைய ஆட்சியில் தாறுமாறாக அவங்க வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டு அவங்க சக்திக்கு மிஞ்சி சம்பளம் குறிப்பிட்டதில்லை. இதில் பல இடங்கள்ல கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஈட்டிட்டு இருந்த யூனியன்ல சில இடங்கள்ல நமக்கு ஆள் தேவை, அதில் ஒரு ரீஷபிள் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கு அடைகின்ற அளவிற்கு பால் கொள்முதலை அவர்கள் செய்து தந்தால் அந்த இடமாற்றங்களுக்கு தேவை இருக்காது. இது இங்கே கூட சில பணியாளர்கள் எங்களை இடமாற்றம் செய்யக்கூடாதுன்னு கேட்டாங்க. எனக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நாங்கள் ஒரு இலக்கு வச்சிருக்கோம், ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் பாலாவது இந்த மாவட்டத்திலிருந்து வர வேண்டும். இப்போ கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆனால் இது இதை இன்னும் அதிகப்படியாக ஆகுனா இன்னும் ஸ்டாஃப் போட வேண்டிய நிலைமை கொண்டாடலாம். அதுக்கு தான் போகணும். பணியாளர்கள்ட்ட நாம் வேண்டுகோள் வச்சு பணியாளர்களை எங்களுக்கு ஒத்துழைக்கணும்.